முன்னாள் நீதிபதி திரு கே வெங்கடேசன் அவர்களே, சகோதரி டாக்டர் அலிஷா அப்துல்லா அவர்களே, டாக்டர் அரவிந்த் அவர்களே, Axis Axis Bank Vallikannan Axis Bank Bombay, என்னுடைய அருமை தம்பி வையாபுரி அவர்கள். இன்விடேஷன் எவ்வளோ பேர்கிட்ட இருக்கு? கை தூக்குங்க. இன்விடேஷன் என் பேர் இருக்கா? ஆனால் நான் இங்கே இருக்கேன். அதுக்கு ஒரு டைலாக் சொல்லலாம். கண்ணா எப்போ வருவேன் எப்படி வருவேன்னு எனக்கு தெரியாது. வர வேண்டிய நேரத்தில் நான் தான் கரெக்டாக வருவேன். நன்றி மதன். என்னுடைய அருமை அண்ணன் செந்தில் அவர்கள் இங்கே வரதா இருக்குது. ஒரு பர்சனல் ஒர்க் இருந்ததால் அவர் வர முடியல. உடனே சொன்னார், தம்பி நீங்கள் நோ ப்ராப்ளம். ஏன்னா ஏனென்றால் திரையுலகில் சொல்வார்கள் பயங்கர காம்படிஷன், பயங்கர ஈகோ. கிடையவே கிடையாது. ஒற்றுமை எங்கு என்று சொன்னால் நடிகர்கள் நடிகைகள் தான், கலைஞர்கள் தான் ஒற்றுமை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே மேடையில் நான் பெருமையாக கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். தம்பி வையாபுரியுடைய சன் வந்து டாக்டர், அவருடைய மகள் ஷீஸ் ஆர்கிடெக்சர். எனக்கு ஏன் இதை சொல்றேன்னா, எங்கள் துறையில் இருக்கிறவங்களாம் வந்து படிப்பு என்பது ரொம்ப கம்மி. சினிமா நடிகர்கள் பசங்கள்லாம் டக்குன்னு நடிக்க வந்துடுவாங்க, அதெல்லாம் கிடையாது. எங்கள் பிள்ளைங்கெல்லாம் ரொம்ப நல்லா படிக்கும். அதுக்கு உதாரணம் நான். அருமையான ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன், இந்தியன் அவார்ட்ஸ் விருதுகள் வாங்கியிருக்கிறது. இந்த விருது வாங்குறத பொறுத்த ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த விருது வாங்கி வீட்டில் அப்படி வச்சு பார்க்கறது. ஆனால் அந்த விருது வாங்குவது என்பது கடமை. கடமைன்னா சொசைட்டிக்கெலாம் வந்து நம்ம என்ன நல்லது பண்ணுறோம். அதனால் நான் என்ன உங்களுக்கெல்லாம் சொல்லிக்கிறேன்னா, நம்ம சொசைட்டிக்கு நல்லது பண்ணுறதுமோ இல்லையோ, கெட்டது பண்ணக்கூடாது. It's a very very important thing. அதே மாதிரி மேடையில் வந்து அண்டே அவர்கள் பேசினார். சொல்லுவாங்க, கடவுள் எங்கே இருக்கிறாருவாங்க, அவர் தான் கடவுள் மேலே. என்ன அனுபவம், என்ன எக்ஸ்பீரியன்ஸ் எங்கள் ஃபேமிலியிலேருந்து பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸில் இருக்காங்க. சாதாரண விஷயம். டிஃபென்ஸ்லாம் போய் இருக்கிறது எவ்வளோ தியாகங்கள் பண்ணி ஒரு டிஃபென்ஸில் இருக்க பெரிய விஷயம். அதே மாதிரி டாக்டர் அரவிந்த் அவர் வந்து என்ன eye specialist. Eye specialist not easy job. எங்கள் தமிழ் திரையில் வந்து ஒரு நடிகருடைய, மாபெரும் நடிகருடைய சன் வந்து ஐ ஸ்பெஷலிஸ்டாக இருக்கார். யாருன்னா விஜய் ஜெய்சங்கர், மக்கள் கலைஞர் ஜெய்சங்கருடைய சன் வந்து ஐ ஸ்பெஷலிஸ்ட்.
ரொம்ப கஷ்டமான ஒரு தொழில். ஐ எனக்கு I know I know about eye டாக்டர்ஸ்லாம். ஏன்னா நான் வந்து இதயம்னு ஒரு படம் நடித்தேன். நாற்பத்தஞ்சு நாள் எம்எம்சியில் அனாட்டமி செக்ஷனில் நடித்தேன். அப்போ வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் டைரக்டர் கதிர் எடுத்துட்டு போனார். ஆர்த்தோ, கார்டியாலஜிஸ்ட், அப்புறம் வந்து இது ஐ, டென்டல் எல்லாத்தையும் எடுத்துட்டு போய். ஏன்னா அப்பயே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவிலே பிரம்மாண்டத்தை எஸ் எஸ் வாசன் அவர்கள் சந்திரலேகாவுக்கு பிறகு பிரம்மாண்டத்தை வந்து காதல் தேசம் படத்தில் செட்டு போட்ட முதல் டைரக்டர் என் நண்பன் கதிர், இதயம் கதிர் தான். ஒரு கரவோசை. ரீசெண்டாக ஒரு டாக்டரேட் வாங்கினார். Excellent film. அவர் தான் ஃபர்ஸ்ட் வந்து பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துது. கேடி குஞ்சுமோகன் படம். அதில் வர முஸ்தபா முஸ்தபா சாங்கு நோட்டு, அந்த சாங் வந்து வாலி அவர்கள் எழுதினாங்க. அது ஏஆர் ரஹ்மான் வந்து மியூசிக் பண்ணார். ஸோ கதிர் தான் வந்து முத முதல்ல வந்து பிரம்மாண்டத்தை எல்லாம் வந்து ஏற்படுத்தியவர். அவர் அந்த இதயம் படம் நடிக்கும் போது நான் அந்த ஹாஸ்பிட்டலில் நாற்பத்தஞ்சு நாள் அந்த கோட்டை அப்படி போட்டு அந்த ஸ்டெதாஸ்கோப்பை போட்டு அந்த நடக்கும்போது ஒரு தெம்பு ஒன்று கிடைக்கும். அதை நான் வந்து நாற்பத்தஞ்சு நாள் நான் வந்து டாக்டராக நடித்து அதை அனுபவித்தேன். அதான் நிறைய ரோல்ஸ் எல்லாமே பண்ணியிருக்கேன். ஸோ அவார்டு வாங்குற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஸோ அவார்டு வாங்கின பிறகு நான் சொன்ன மாதிரி நிறைய நீங்கள் வந்து இந்த அவார்டு மட்டும் இல்லை, நிறைய அவார்டு வாங்கணும். நான் தான் அண்டே பேசும்போது அப்படியே மைண்டில் அப்படியே போச்சு. இவருக்கு மத்திய அரசு வந்து பத்ம விபூஷணம் கொடுக்கணும், ஒரு கரகம். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஏஜ் இருக்குல்ல, இந்த ஏஜ்ல இவருடைய எக்ஸ்பீரியன்ஸ், இவர் ஒரு டாக்டர், அவருக்கெல்லாம் வந்து இந்த இந்திய அரசாங்கம் வந்து நிறைய, அதாவது என்ன தெரியுங்களா, இருக்கும் போது தான் பார்த்து அழகுபடுத்தணும். ஒரு மனிதன் வாழும்போது அழகுபடுத்தினா அவர் பேச பண்ற ஆசீர்வாதம் நமக்கு வந்து சேரும். Every action is opposite reaction மாதிரி. ஸோ கண்டிப்பாக எனக்கு இவர் பார்க்கும்போது என் மைண்ட்ல என்னென்னமோ தோணுது. எனக்கு அண்டே அவர்கள் பேசும்போது எனக்கு வந்து ஐயோ அவர் இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாம், எனக்கு திடீர்னு ஒன்று தோணுச்சு. இவர் புரட்சி தலைவர் கூட இருந்தவர், ஏன் இவர் இப்போ நம்ம படத்துல நடிக்க வைக்க கூடாதுன்னு கூட இருந்தது. கண்டிப்பாக அவர் படத்துல வந்து இவர் நடிக்க வைக்கணும், ஒரு கரவாசை இவர் நடிக்கணும். ஏன்னா இப்போ வந்து என்னென்ன சொல்றாங்க, அப்படி இருக்காங்க இப்படி இருக்காங்க, நான் நடிக்கிறேன். இப்ப பாத்தீங்கன்னா இப்ப சினிமா நடிக்கிறவங்க பாத்தீங்கன்னா காலையில இருந்து ஜிம்முக்கு போறது, அது நடிக்கிறது விட்டுறாங்க, மற்ற வேலையெல்லாம் செய்வோம், டயட் பண்றாங்க, அது பண்றாங்க. இவர் நிற்கும் போது, இவர் பேசும்போது, இவர் கையை பிடிக்கும் போது இரும்பு மாதிரி இருக்கு சார் கை, லைக் அயன். கண்டிப்பாக இந்த விழாவின் மிகப்பெரிய அவார்டு என்ன தெரியுங்களா? டாக்டர் ஐ ஹண்டே ஐயா தான். Is the greatest award. So இது போன்ற பிரமுகர்களுக்கு முன்ன என்னை வந்து நிற்க வச்சு பேச வாய்ப்பு கொடுத்த மதன் அவர்களுக்கு நன்றி.
வாய்ப்பு கொடுத்தாங்களா? அப்படின்னா பரவாயில்ல.
இந்த அவார்டு குரூப் வந்து நிறைய அவார்ட்ஸ் இது மாதிரி பண்ணணும். அவார்டு வாங்குறவங்களுக்கு நன்றி. நீங்கள் வாழ்க வளர்க. வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.
Thank you so much. ரொம்ப யதார்த்தமா மனதிலிருந்து ரொம்ப.